அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் நம்முடைய நூறு தேவைகளை பூர்த்தி செய்து தரக்கூடிய ஒரு சிறப்பு மிகுந்த சலவாத்தினுடைய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு ஜுமாவுடைய நாளில் இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நாளில் அதிக அளவில் நாம் சலவாத்தை ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். அதுலேயும் இந்த செலவாத்தை நம்ம ஓதணும் அப்படின்னா அல்லாஹாலா நம்முடைய நூறு தேவைகளை நமக்கு பூர்த்தி செய்து தர்றான். அந்த செலவாத்து என்ன அப்படின்னா சலவாத்துல் உம்மியி. அல்லாஹும்ம சல்லி அலா சையிதினா முஹம்மதின் அப்திக்க வ நபியிக்க வ ரசூலிக்க நபியில் உம்மியி வ அலா ஆலிஹி வ சஹ்பிஹி வசல்லம். அரபி தெரியாதவங்களுக்காக தமிழ்லையும் போடப்பட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். நாட்களில் சிறந்த நாள் வெள்ளிக்கிழமை. இன்று நாம் அதிக அளவில் சலவாத்து ஓதுவதை கடைபிடிக்க வேண்டும். இன்றைக்கு நாம் ஓதக்கூடிய ஒவ்வொரு சலவாத்திற்கும் அல்லாஹத்தாலா பல மடங்கு நன்மைகளையும் சிறப்புகளையும் கொடுக்கிறான். அதுலேயும் இந்த செலவாத்தை நம்ம எண்பது முறை நம்ம ஓதணும் அப்படின்னா எண்பது ஆண்டு கால பாவங்கள் நமக்கு மன்னிக்கப்படுது. ஒருவர் வெள்ளி என்று இரவிலோ பகலிலோ நபிகளார் மீது இந்த செலவாத்தை நூறு முறை ஓதினால் அல்லாஹ் அவரின் நூறு தேவைகளை நிறைவேற்றி தருகிறான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஜுமா நாளில் நாம் இந்த ஒரு செலவாத்தை நூறு முறை நம்ம ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம துஆ செஞ்சோம் அப்படின்னா நன்மைகளும் நமக்கு பல மடங்காக கிடைக்குது. இன்னும் நம்முடைய அதிக அளவில் பாவங்களும் நமக்கு மன்னிக்கப்படுது. இன்னும் நம்முடைய நூறு தேவைகளையும் அல்லாஹத்தாலா நமக்கு பூர்த்தி செய்து தர்றான். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கு இந்த செலவாத்தை அதிக அளவில் நீங்கள் ஓதுங்க. அந்த அளவிற்கு அதிக அளவில் அல்லாஹ் உங்களுடைய அனைத்து தேவைகளையுமே நிறைவு செய்து தருவான். இதை விட சிறந்த அமல் கிடையாது. ஏன்னா செலவாத் அப்படிங்கிறது நம்முடைய துவாக்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி நம்முடைய அனைத்து துவாக்களுக்கும் அல்லாஹத்தாலா பதில் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமல். எனவே இன்றைக்கு ஜுமாவுடைய நாளில் நீங்கள் ஜுமா தொழுகைக்கு பிறகுல இருந்து நீங்கள் எந்த ஒரு நேரமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு தொழுகைக்கு பிறகாக இருந்தாலும் சரி, இந்த செலவாத்தை நீங்கள் அதிக அளவில் நீங்கள் ஓதுங்க. அந்த அளவிற்கு உங்களுடைய தேவைகள் உங்களுக்கு பூர்த்தியாகும். இன்னும் இதற்கு முன்பாக இஸ்திக்ஃபாரை மூன்று முறை ஓதிக்கோங்க. இன்னும் சூரா ஃபாத்திஹாவை நீங்கள் ஒரு முறை ஓதிட்டு இந்த செலவாத்தை நீங்கள் ஓதுங்க. அல்லாஹ் மறுக்காமல் உங்களுடைய துவாவிற்கு பதில் தருவான். ஏன்னா அல்லாஹ்வை புகழ்ந்துட்டு நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பு தேடிட்டு நபி மீது நம்ம செலவாத்தை சொல்லிட்டு நம்ம கேட்கக்கூடிய துவாக்களை அல்லாஹ் ஒருபோதும் மறுக்க மாட்டான். எனவே இன்ஷா அல்லாஹ் இது ஒரு மிகச்சிறந்த ஒரு அற்புதமான வழி. இந்த வழியை நம்ம ஒவ்வொருவருமே பயன்படுத்தி அல்லாஹ்விடத்தில் துவா செய்து நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு இன்னும் நம்முடைய தேவைகள் அனைத்துமே நமக்கு பூர்த்தியாக எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்குமே நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.